உங்களுடைய சோதனைகளை நீங்கள் சோதனை அழைக்காமல் சோதனை நீங்கும் என்று நினைப்பது பகலில் கனவு காண்பதுதான் நடக்கவே நடக்காது நபிமார்கள் அழைத்தார்கள் உறவுகளை விட்டு நீங்கி உலகத்தை விட்டு நீங்கி செய்த ஒரு சிறிய தவறால் மீன் வயிற்றில் அகப்பட்டு மீன் வயிற்றில் அகப்பட்டு இருளில் கிடக்கக்கூடிய ஒரு நபி அவர்களுக்கு தெரியும் இந்த இருளிலிருந்து யாரும் என்னை நீக்க முடியாது என்னை விளக்கிக் கொண்டு வர முடியாது மீன் வயிற்றுடைய இருள் சூழ்ந்திருக்கிறது உங்களுடைய வாழ்க்கையும் இருளால் சூழப்பட்டிருந்தால் அல்லாஹுடைய தூத யூனுஸ் அழைத்த அந்த பிரார்த்தனையை நீங்களும் அழையுங்கள் அல்லாஹ் உங்களையும் அந்த பிரச்சனையில் இருந்து நீக்குவார் வணக்கத்துக்குரிய இறைவனை உன்னை தவிர தகுதியானவன் யாரும் இல்லை நீ பரிசுத்தமானவன் இந்நீ மீன் அநீதம் செய்பவன் யா அல்லா அநீதத்திற்கு உள்ளானவன் யா அல்லா எனக்கு இந்த சோதனைகளை நீக்கு யா அல்லா என்று அவன் கேட்பான் அல்லாஹ் அந்த சோதனையை நீக்குவான் நான் செய்த பாவத்தால் எனக்கு இந்த சோதனை என்றால் இதோ விடுகிறேன் நீக்கி இப்ராஹிம் அழைத்தார்கள் அல்லா நீக்கினான் நபி தாவூத் அழைத்தார்கள் அல்லா நீக்கினான் நபி நூ அழைத்தார்கள் அல்லா நீக்கினான் நபி சக்கரியா அழைத்தார்கள் அல்லா நீக்கினான் நபி அய்யூப் அழைத்தார்கள் அல்லா நீக்கினார் முகமது ரசூ அலி வசல்லம் அழைத்தார்கள் அல்லா நீக்கினான் நாம் அழைத்தோம் அல்லாஹ் நாம் கேட்டோமல்லா விளத்துகிறேன் நாம் முறையிட்டோம் இந்த சோதனையால் சிரமப்படுகிறேன் அவதிப்படுகிறேன் கஷ்டப்படுகிறேன் இன்னல் படுகிறேன் கண்ணீர் வடிக்கிறேன் எனக்கு இந்த சோதனையை நீக்கு யாள் என் பாவத்தின் மூலமாக வந்திருந்தால் இதோ அந்த பாவங்களை விட்டு விலகி வருகிறேன் கவலையை நீக்கு என்று கேட்டிருக்கிறோம்